ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு என்ன தேவையோ, எது தேவையோ, எதுவாக இருந்தாலும் என்னிடம் மட்டும் நீ கேள். அதை உன்னிடம் கொண்டு வந்து நிச்சயம் சேர்ப்பேன். எங்கும் எப்போதும் யாரிடமும் நீ கெஞ்சாதே, கையேந்தி நிற்காதே. உன்னுடைய வாழ்வில் பல தடங்கல்களை எல்லாம் தாண்டி நீ வந்துவிட்டாய். என்னுடைய உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாற இருக்கின்றது. எதிலும் எதிர்மறை எண்ணங்கள் உனக்கு வேண்டாம். உனக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரங்கள் சில காரணங்களால் தாமதமாக இருக்கிறது. ஆனால் அவை உனக்கு நிச்சயம் உனக்கு கிடைக்கும். அதை பற்றியே நினைத்து எதிர்மறையாக சிந்திக்காமல் உன்னுடைய கடமைகளை சரியாக நீ செய்து கொண்டு வா. எப்போதும் நேர்மறை எண்ணங்களுடன் என்னை தியானித்து உன் பயணிகளை நீ செய்து கொண்டு வா. உன்னுடைய பணி எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து நீ பின் வாங்காதே. உன்னை சுற்றி இருப்பவர்கள் நிச்சயம் உன்னை புரிந்து கொள்வார்கள். உன் கடமையை நீ சரியாக செய்வதை புரிந்து கொண்டு அனைவரும் உனக்கு உறுதுணையாக வருவார்கள். துன்பம் என்ற சிப்பிக்குள்தான் முத்து என்கின்ற இன்பம் பிறக்கும். உன்னுடைய வாழ்வின் எதிர்காலம்தான் உன்னுடைய கனவு மாளிகை. அந்த கனவை மனக்கோட்டையில் நிறுத்தி என்னை வணங்கி எப்பொழுதும் எனக்காக நீ விரதம் இரு. எனக்காக ஒவ்வொரு நாளும் விளக்கேற்றி வணங்கி வர வர நீ நினைத்த கனவு நிச்சயம் பலிக்கும். அதை நீ காண்பாய். நீ செல்லும் வழிகளில் உள்ள நல்லது கெட்டது எல்லாம் உனக்கு முன்பே உணர்த்தியிருக்கின்றேன் பல முறை. ஆனால் உன் பழக்கத்தின் அடிப்படையிலேயே உன்னுடைய புரிதலும் இருக்கின்றது. அதன் அளவிலேயே நீ புரிந்து கொள்கின்றாய். எத்தனை முறை எச்சரித்தும் அதை நீ காதில் வாங்கவில்லை. எந்த ஒரு நல்ல பழக்கத்தையும் நீ தொடர்ந்து 21 நாட்கள் பழகிப்பார். அதற்கு பின் அது உன்னுடைய வாழ்வின் கடைசி வரை விடாமல் கூட வந்து கொண்டே இருக்கும். அப்பாவின் குணாதிசயங்கள் பிள்ளைக்கு இருக்க வேண்டுமல்லவா? நீ என்னுடைய பிள்ளை அல்லவா? என்னிடம் உள்ள நல்ல குணங்கள் உன்னிடமும் இருக்க வேண்டும். இல்லாவிட்டாலும் கொஞ்சம் கொஞ்சமாக நீ பழக்கப்படுத்திக்கொள். உன்னுடைய வாழ்வில் நல்லது நடக்கும். எது செய்தாலும் காலம் அறிந்து நீ பயிர் செய் என்பது போல சரியான காலம் அமைவது உனக்கு நிச்சயம் என்னால் உணர்த்தப்படும். அப்போது முழு முயற்சியை நீ வெளிப்படுத்த வேண்டும். ஆனால் காலம் உனக்கு சாதகமாக இல்லாத நேரத்தில் முழு முயற்சி செய்து தளர்ந்து இனிமேல் முயற்சி செய்ய மாட்டேன் என்று முடிவு எடுத்து கொண்டிருக்கின்றாய். உனக்கான காலம் வரும்போது அப்போது உன்னுடைய முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். உனக்கு சரியான நேரத்தில் சரியான முடிவெடு, முயற்சி செய், வெற்றி நிச்சயம் உன் கையில் கிடைக்கும். எது நடந்தாலும் உன்னுடைய வாழ்க்கைக்கு நல்லதாக அமையும்படி நான் மாற்றி காமிக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் அதிசயத்தை நிகழ்த்தி காமிக்கின்றேன். உன் அப்பா உனக்கு துணையாக இருக்கின்றேன்.